தாலி பாக்கியம் பாகம் 18. அடுத்த இரண்டு வழக்குகளை விசாரித்து சமரசம் பேசி அனுப்பிவிட்டு சமரசம் ஆகாத ஒரு கணவன் மனைவி சண்டை என வந்த கேஸை நாளை வரும்படி கூறி அனுப்பிவிட்டு தேவகியின் புகாரை விசாரிக்க காத்திருந்தனர். சரியாக பகல் 11 மணிக்கு கிழவனை அழைத்து வந்தார்கள். ஆனால் கூடவே ஒரு வெள்ளை வேட்டி கூட்டமே வந்தது. கிழவனின் மருமகன்கள் இருவரும் வந்திருந்தனர். வந்தவர்கள் எல்லாரும் உள்ளே வந்து பெஞ்சுகளில் அமர்ந்தனர். சலசலவென்று பேசும் குரல் மட்டும் தேவகியின் காதில் விழுந்தது. ஆனால் என்ன பேசினார்கள் என்று தெரியவில்லை. கொஞ்ச நேரத்தில் தேவகி இருந்த அறைக்குள் வந்த மஞ்சுளா, அடி பாவி, உன்னை நல்லவன்னு நம்பி எங்க அண்ணனுக்கு கட்டி வச்சேனே, கடைசியில் இப்படி என் பெரியப்பா வீட்டு மானத்தை போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு வந்துட்டியே பாவி என்று தேவகியின் முதுகில் அறைய ஓடி வந்த கான்ஸ்டபிள் ஒருத்தி, ஏ இதென்ன சந்தக்கடையா, பஜாரி மாதிரி கத்தாத என்று மஞ்சுளாவை அதட்டி வெளியே அழைத்துச் சென்றாள். மஞ்சுளாவின் வார்த்தைகள் ஈட்டி போல் நெஞ்சை கிழித்தது. தப்பு நான் செய்தது போல் கத்திட்டு போகுதே இந்த அண்ணி என்று வேதனையுடன் அமர்ந்திருந்தவரை கான்ஸ்டபிள் வந்து வெளியே அழைத்தாள். தேவகி நடுங்கும் கைகளால் குழந்தையை தூக்கி கொண்டு வெளியே வர அங்கே கிழவனோ அவனுடன் வந்த ஆட்களோ மஞ்சுளாவோ யாருமில்லை. இரண்டு எஸ்ஐக்கள் மட்டும் அமர்ந்திருந்தனர். தேவகியை எதிர் சீட்டில் உட்காரச் சொன்னார்கள். தேவகி குழந்தையுடன் அமர்ந்தாள். சற்று அமைதிக்கு பின், உன் பேரு தேவகின்னு தானே சொன்ன என்று இரவு இருந்த பெண் அதிகாரி கேட்டாள். ஆமாங்க மேடம் என்றாள் தேவகியும். ஏம்மா நீ சொன்னது எதுவுமே உண்மை இல்லை போலிருக்கே, வந்தவங்கெல்லாம் வேற மாதிரி சொல்கிறாங்களே என்று கேட்க தேவகியின் குலை கொந்தளித்தது. கையிலிருந்த குழந்தையை நழுவாமல் பற்றி கொண்டு, என்னங்கம்மா சொல்கிறாங்க என்றாள் நடுங்கும் குரலில். சொத்துக்கு ஆசைப்பட்டு நீதான் உன் மாமனாரை கூப்பிட்டேன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. கொஞ்ச நாளாவே உன் நடத்தை சரியில்லைன்னு உன் மாமியாரும் சொல்கிறாங்க. சரி மாமியார் பொய் சொல்லலாம்னு உன் அண்ணிக்கிட்ட விசாரிச்சா அந்த பொண்ணு உன்னை தான் குத்தம் சொல்லுது. உன் அண்ணனை கேட்டால் வாயை திறக்காம அமைதியாக நிற்கிறான். வந்த ஆளுங்க மொத்த பேரும் நீ தான் அந்த கிழவங்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டதா சொல்கிறாங்க. ஊர் பெரியவங்கெல்லாம் உன்னை கூப்பிட்டு கண்டித்ததால் இந்த மாதிரி பொய் புகார் கொடுத்ததாக சொல்கிறாங்க. இப்போ நீ என்ன சொல்ல போகிற என்று கேட்க தேவகிக்கு மயக்கம் வரும் போலிருந்தது. யாருக்குமே இந்த அபலை மேலே இரக்கம் வரலையா? சற்றுமுன் தின்ற இட்லி நஞ்சாக கசக்க அந்த பெண் அதிகாரியை நோக்கி கையெடுத்து கும்பிட்டு, நான் அப்படிப்பட்ட பெண்ணில்லம்மா, நான் சொன்னதெல்லாம் உண்மை, நம்புங்கம்மா என்று அழுதாள். ஏம்மா இத்தனை பேர் சொல்கிறத நம்புறதா, நீ ஒருத்தி சொல்கிறத நம்புறதா? சொத்துக்காக கிழவன்னு பார்க்காம அவனை போய் கூப்பிட்டு இருக்கியே, ச்சே ச்சே, வர வர உலகம் குட்டிச்சவராக போச்சு. உன்ன மாதிரி பொண்ணுங்களால தான் நல்ல பொண்ணுங்களுக்கும் கேவலம் என அந்த எஸ்ஐ பெண் சராமாரியாக தேவகியை மட்டமாக பேச தேவகி அதிர்ந்து போய் அமர்ந்திருந்தாள். மகளிர் காவல் நிலையம் என்பது எதற்காக? பெண்ணுக்கு பெண்ணாய் பெண்ணின் நிலை புரிந்து நியாயம் பெற்று தருவார்கள் என்பதற்காகத்தான். ஆனால் அவர்கள் பணத்திற்கு விலை போனால் நியாயத்தை தேடி பெண்கள் போக வேண்டிய இடம் எது?
பணம் கட்டுகளாக வழங்கப்பட்டிருக்க பணத்துக்கு தரவேண்டிய மரியாதையை தந்தார்கள் மகளிர் காவல் நிலையத்தார்கள். தேவகி அதிர்ச்சியில் உறைந்து போய் நிற்க எதையோ எழுதி தேவகியிடம் கையெழுத்து வாங்கினார்கள். கிழவனும் அவனுடன் வந்தவர்களும் சிரிப்புடன் அங்கிருந்து கிளம்ப மஞ்சுளா தேவகி இருக்கும் இடத்தை பார்த்து காறி துப்பிவிட்டு தயங்கி நின்ற கணவனை இழுத்து கொண்டு கிளம்பினாள். தேவகி கைப்பிள்ளையும் கண்ணீருமாக காவல் நிலையத்தை விட்டு வெளியே வந்தாள். யாருமற்று நின்றவளின் கண்களில் தூரத்தில் ஒரு மரத்தடியில் அழுது கொண்டிருந்த அவளை பெற்ற துரதிர்ஷ்டசாலிகள் தெரிய அவர்களை நோக்கி இயந்திரமாய் நடந்தாள். எல்லாவற்றையும் தொலைத்துவிட்டு வந்து நின்ற மகளை பார்த்ததும் பெற்ற வயிறு பற்றி எரிய வாயிலும் வயிற்றிலும் அடித்துக்கொண்டு அழுதபடி மகளை அணைத்து கொண்டன. தாயின் தோளில் சாய்ந்த தேவகி நான் ஒரு தப்பும் செய்யலம்மா என்று கூற, பாவி மகளே உன்னை பற்றி எங்களுக்கு தெரியாதா? அவனுங்க பணத்தை வச்சு விளையாடுனாங்க, நாங்க பிச்சைக்காரங்க மாதிரி வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிற்கிறோம் என்றாள் தேவகியின் தாய். தன் தாயாவது தன்னை புரிந்து கொண்டாளே என்று சிறு நிம்மதியுடன் மஞ்சத்தூர் செல்லும் பஸ்ஸில் ஏறி பெற்றோருடன் அமர்ந்தாள். எவன் இருக்கும் ஊரில்தான் வசிக்க வேண்டியுள்ளதே என்று சலித்து கொண்டாளோ அவன் இருக்கும் அதே ஊருக்கு நிரந்தரமாக வசிக்க வேண்டிய நிர்பந்தத்தில் கையில் குழந்தையுடன் கழுத்தில் தாலி இல்லாமல் விதவையாக வந்து இறங்கினாள் தேவகி. பஞ்சாப் அமிர்தசரஸ் பொற்கோயிலின் அழகை சொலிக்கும் இரவு விளக்கின் அலங்காரத்தில் பார்த்து கொண்டிருந்தனர் சண்முகமும் செல்வனும். அவர்களுக்கு சற்று தள்ளி தமிழரசியும் அவன் கணவனும் கோயிலின் அழகைக்கூட ரசிக்காமல் தங்களுக்குள் எதையோ பேசி சிரித்தபடி இருந்தனர். தமிழரசிக்கு திருமணமாகி 10 நாட்கள் மறுவீடுகளிலிருந்து அது இதுவென்று முடிந்துவிட மிலிட்டரியில் வேலை செய்த மாப்பிள்ளைக்கு லீவு முடிந்தது. மாப்பிள்ளை வேலை செய்யும் பஞ்சாபில் ஏற்கனவே மிலிட்டரி குவார்ட்டர்ஸ் வீடு கொடுத்திருந்ததால் தமிழரசியையும் அழைத்து கொண்டு கிளம்பினான். புதிதாக குடித்தனம் செல்லும் பெண்ணின் தாய் வீடு சார்பாக இருவர் வந்து புதுக்குடித்தனம் வைத்துவிட்டு போகுமாறு சம்மந்தி வீட்டில் அழைத்தார்கள். தெரியாத ஊர் புரியாத பாஷை புது இடத்தில் தமிழரசி மிரண்டு விடாமல் இருக்க உடன் யாராவது போவதுதான் முறை என்று எல்லாரும் சொல்லிவிட அன்பரசியும் சண்முகமும் போவது என்ற முடிவு. அன்பரசி கர்ப்பிணி என்பதால் உடனே மாற்றப்பட்டு செல்வனும் சண்முகமும் தம்பதிகளுடன் கிளம்பி பஞ்சாப் வந்தனர். முடிந்தவரை ரயிலில் கொண்டு வந்த பொருட்களையெல்லாம் புதிய வீட்டில் வைத்துவிட்டு இன்னும் வாங்க வேண்டிய சிலவற்றை அங்கேயே வாங்கி கொடுத்தான் செல்வன். ஒரு வழியாக குடும்பத்தை செட்டில் செய்துவிட்டு பஞ்சாபை சுற்றி பார்க்க கிளம்பி இதோ இன்றோடு 20 நாட்கள் ஆகிவிட்டது. ஆனால் சுற்றி பார்க்க ஏராளமான இடங்கள் இருந்தபடியால் 20 நாட்களும் 20 நிமிடம் போல் ஓடிவிட்டிருந்தது. பார்க்க பார்க்க அலுக்காத பஞ்சாப் மாநகரம். நிறைய பழமையும் கொஞ்சம் புதுமையும் கலந்த கட்டிடங்கள், சுட்ட சுண்ணாம்பால் கட்டப்பட்ட கிராமத்து வீடுகள், கிராமத்து பெண்களின் கை வளையல்களும் காதணிகளையும் கண்டு இவ்வளவு பொருட்களை எப்படி சுமக்கிறார்கள் என்று வியந்து போனான் செல்வன். அனலில் வாட்டிய சப்பாத்தியும் பருப்பினால் செய்யப்பட்ட உணவுமே 3 வேளையும் கூட சாப்பிட்டார்கள். செல்வனுக்கும் சண்முகத்திற்கும் எப்படா ஊர் போய் சேருவோம் என்றிருந்தது. இன்னும் 6 நாட்கள் கழித்து ரயிலில் டிக்கெட் முன்பதிவு செய்து கொடுத்திருந்தான் தமிழரசியின் கணவன். செல்வனால் பொற்கோயிலின் அழகை சிறிது நேரம்தான் ரசிக்க முடிந்தது. அதன்பின் வழக்கம்போல தேவகியின் ஞாபகங்கள் வந்து நெஞ்சுக்குள் குடைய செல்வன் பார்வை வேதனையுடன் நிலையின்றி எதையோ வெறித்தது.
யார் பேச்சையும் கேட்காமல் அவளை போய் பார்த்துவிட்டு வந்திருக்கலாமோ என்று மனம் அதே பழைய கேள்வியை கேட்க பதில் சொல்ல முடியாமல் வேதனையுடன் கண்மூடினான். அன்று தமிழரசியின் திருமணம் முடிந்து மற்ற சம்பிரதாயங்கள் முடிந்து மணமக்களோடு வீடு வந்து சேர்ந்தபோது மாலை 6 மணி ஆகிவிட்டது. மணமக்களை வீட்டுக்குள் விட்டுவிட்டு சண்முகம் செல்வனும் டீ குடிப்பதென 8:30 மணிவாக்கில் ரோட்டுக்கு வந்தபோதுதான் டீ கடையில் பேசிக்கொண்டதை வைத்து தேவகியின் கணவன் இறந்து போன விஷயமே செல்வனுக்கு தெரிய வந்தது. அதிர்ச்சியில் நெஞ்சு குலுங்கி போய் நின்றிருந்தவனை சண்முகம்தான் புரிந்து கொண்டு ஓரமாக இருந்த வாரபதிக்கு தள்ளி கொண்டு வந்தான். வாரபதியின் மேல் அமர்ந்து முகத்தை மூடிக்கொண்டு குமுறியவனை எப்படி தேற்றுவதென்று புரியாமல் தவித்தான். தவிப்புடன் செல்வன் அருகில் அமர்ந்தான் சண்முகம். அவ மட்டும் என்ன பாவம் செஞ்சான்னு தெரியலையே. அவ வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி சீரழியுது? எல்லாம் என்னாலதான் என்று நெற்றியில் அறைந்து கொண்டு அழுத செல்வனின் தோளில் ஆறுதலாக தட்டிய சண்முகம், நீ என்ன மச்சான் செய்தாய்? எல்லாம் அவ விதி என்றான். இல்ல மாப்பிள்ள, விதி இல்ல. எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். அன்னைக்கு நைட்டு அவ என்னை தேடி வந்தப்ப கூட்டி போய் ஊர் கோயிலில் வச்சு தாலியை கட்டி என் வீட்டுக்கு கூட்டி வந்திருக்கணும். அவளும் நானும் சேர்ந்தே அன்புக்கும் தமிழுக்கும் மாப்பிள்ளை தேடி கல்யாணம் பண்ணியிருக்கணும். அம்மாவுக்கு செய்த சத்தியம் ஒரு பக்கம், என்னோட கோழைத்தனம் மறுபக்கம் என் கையை கட்டி போட்டுருச்சு. இப்போ அவள் வாழ்க்கையும் இப்படி சீரழிஞ்சு போச்சு. அவள் நினப்புல நானும் ஒவ்வொரு நாளும் செத்துக்கிட்டு இருக்கேன். பாவம் மாப்பிள்ள, அவ இனிமே என்ன செய்வாளோ தெரியல. மனதில் இருந்தவற்றை கொட்டிவிட்டு செல்வன் வேதனையுடன் கண்ணீர் விட்டான். இத்தனை நாட்களில் சண்முகத்துக்கு எல்லாமே தெரியும். அன்பரசி ஓரளவுக்கு சொல்லியிருந்தாலும் செல்வன் சண்முகத்தின் மீது கொண்ட நட்பால் மிச்சத்தை சொல்லியிருந்தான். செல்வனின் மனதில் தேவகி எவ்வளவு ஆழமான வேரோடியிருக்கிறாள் என்று தெரியும். செல்வா, அழுது பிரயோஜனமில்லை. அவள் புருஷனுக்கு விதி அவ்வளவுதான். தேவகி இப்படித்தான் வாழணும்னு ஆண்டவன் எழுதிட்டான். அதை நம்மளால மாற்ற முடியுமா? தங்கச்சிக்கு கல்யாணத்தை பண்ணிட்டு நீ இப்படி உட்கார்ந்து அழுதா பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? தயவு செய்து உள்ளுக்குள்ளேயே எல்லாத்தையும் போட்டு புதைச்சிக்கிட்டு எழுந்து வா மச்சான். ஆக வேண்டியதை பார்ப்போம் என்று ஆறுதல் கூறி செல்வனை அழைத்துச் சென்றான். மறுநாள் காலை தேவகியை பார்த்து ஆறுதல் காணும் துக்கம் விசாரித்து வரலாம் என்று செல்வன் கிளம்பிய போது பூமாத்தாளுக்கும் தேவகியின் கணவன் இறந்த விஷயம் தெரியும் என்பதால் மகனின் முகம் பார்த்து ஓரளவு விஷயத்தை யூகித்திருந்தாள். கிளம்பிய மகனை தடுத்து, நீ இப்ப எங்கே போறேன்னு தெரியும்டா மவனே. ஆனா கல்யாணத்துக்கு போட்ட பந்தல் கூட பிரிக்கல. அதுக்குள்ள எவ வீட்டுக்கு எழவு விசாரிக்க போறியோ? கல்யாணம் ஆன என் மக வாழ்க்கை நல்லா இருக்கணுமா இல்லை நாசமா போகணுமா? நீயே முடிவு பண்ணிக்க என்று கத்தினாள். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.